ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இந்த கொள்ளு வந்து வேக வச்சு எடுத்திருக்கோம். ஸோ கொள்ளு கத்திரிக்காய், பீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு காரக்குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து குக்கர் ஏற்றி இது பண்ணுறதுக்கு முன்னாடி மசாலா ரொப்பணும். மசாலா ரொப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து புளி வந்து கரைச்சிக்கணும். ஸோ இப்போ வந்து மசாலா ரொப்புறதுக்கு வந்து என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருக்காரு, தேங்காய் எடுத்திருக்காரு. தேங்காய் வந்து நூறு கிராமு, அப்புறம் வந்து green pumpkin seed, sunflower seed, அப்புறம் வந்து பொட்டுக்கடலை, இது மூணு எடுத்திருக்காரு. அப்புறம் பீன்ஸ் வந்து தேவையான அளவு பீன்ஸ் வந்து கட் பண்ணியிருக்காரு. இப்போ பாருங்கள், பூண்டு தேவையான அளவு, இது ஒரு பத்து பல்லு வரும். பீன்ஸ் வந்து எவ்வளோ வரும்னா ஒரு fifty grams to seventy five grams வரும். அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வந்து இதுக்கு
அரைக்கிறது
அரைக்கிறதுக்கு வந்து எடுத்திருக்காரு.
அரைக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் தாளிக்கிறது.
ஒரு பெரிய வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்கு. ஸோ இதில் வந்து கொத்தமல்லி கொத்தமல்லி வந்து மூணு விரல் அடங்குற மாதிரி. இப்போ வந்து கத்திரிக்காய் எத்தனை யூஸ் பண்ண போறீங்க? என்ன சுடலைமா, வெடிக்கணும்ல கொஞ்சம்.
இது கரெக்டாக இருக்கும். இல்லை, ரொம்ப வெடிச்சாலும் ஆகாது.
இரு இரு, கடுகு பொரியணும், வெயிட் பண்ணு.
பொரியும், கரெக்டாக பொரியும். அடுத்தது பொரிய சொல்லு சீக்கிரம், எவ்வளோ டைம் எடுக்குது?
ஏ கடுகு சீக்கிரம் பொரி.
ம்
இப்போதான் டப் டப் சத்தம் கேட்குது, சீக்கிரம் பொரிஞ்சிடு.
ம் ஃபுல்லாக பொரிஞ்சதுன்னா கூட கசந்துடும்.
நீ போட்டு கடுகு தானே, உனக்கு நான் வந்து இன்னும் ஒரு பாக்ஸ் நிறையா கடுகு போட்டு தரேன். சரி
எங்கிட்ட இருக்கு நிறையா.
ம்
அடுத்தது போடுறேன் இப்போ ஜீரகம்.
ஆ இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிச்சு, போடுங்க.
ஜீரகம் ஜீரகம் வந்து அந்த ஃப்ரை ஆனதுமே உடனே வந்து வெங்காயமும் கறிவேப்பிலையும் போடணும்.
ம்
இப்போ வதக்க ஆரம்பிக்கிறது பார்த்து
கண்ணுக்கிட்ட இருக்கு.
இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு போடணும். அப்புறம் குழம்புக்கு தேவையான உப்பு அப்புறம் போடணும்.
வெங்காயம் கொஞ்சம் வந்து கண்ணாடி பதத்துக்கு மாறணும், பச்சை வாசனை போய். ம் அவ்வளோ இதுவான போதும்.
அவ்வளோ தூரம் இல்லை.
ம்.
தேர்ட்டி செகண்ட்ஸ் வதங்கினா போதும்.
ஆ, இப்போ கடுகோட வாசனையும் வந்துடுச்சு, நல்லா வெடிச்சிருச்சு.
நல்லா ரொம்ப அது இதாகிக்கலாம், கசந்து போகாது.
ஆ, எனக்கு பயமாவே இருந்துச்சு, ஐயோ கடுகு சரியா வெடிக்கலையே. ஆ, வந்துடுச்சு.
இவர் வெங்கடேஷ் பட் கூட அப்படிதான் பண்ணுவார்.
ம்.
ஓகே, ஆச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆறே ஆறு டீ
ம். அயன் போட்டுடணும்.
அயன் போட்டுருக்கேன்.
ம்.
கூடவே இப்போ போதும்.
ஏன்னா நானும் சரியா கத்துக்கிட்டலையே.
ஒரு ஒரு சிலது வந்து நான் வந்து முழுசாக போட்டது, சின்னது வந்து. இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன்.
ம், படி. இந்த இது வந்து இந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு எப்போதுமே ரொம்ப சிம்பிளா இருக்கும்.
ரொம்ப சிம்பிள். இந்த காய் வதக்கிக்கணும், சூப்பராக ஹையே இருக்கும்.
ம், கையில தான் இருக்கு.
இப்போ வதக்கிக்கிட்டே இருக்கும்போது
கத்திரிக்காய்க்கு வந்து கொஞ்சம் நல்லா ஹீட் ஏறினா போதும், வெந்துடும்.
இப்போ வதங்கிக்கிட்டே இருக்கும்போது நம்ம அரைச்ச மசாலா அதில் இறக்குறோம்.
மசாலா அரைச்சோம் இல்லையா, அதை ஊற்றணும்.
ப்ளஸ் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். டூ ஹண்ட்ரட் எம்எல்.
ரெண்டு டம்ளர் தண்ணி தானே?
மூணு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம்.
தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கெட்டியா இது சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் நீர்க்க சாப்பிட்டான்னா உங்களுக்கு வந்து நெஞ்செரிச்சல் வராது. ஆக்சுவலி தேங்காய்க்கு வந்து சொல்லுவாங்க, ஆனா வெந்துருச்சுன்னா வராது.
நல்லா கலக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இன்னொரு டம்ளர் இருக்காது.
பட் இது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு கரண்டி போட்டு சாப்பிட்டாலும் நச்சுன்னு போட்டு சாப்பிட்ற மாதிரி.
லைஃப் டைம்ல நீங்க இந்த மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஒரு தடவை செய்து சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க.
ஆமா,
வீட்டில் இருக்கிறவங்களே கேட்பாங்க.
இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியஸ்ட் மெத்தட்.
நாங்கள் வேக வச்ச கொல்ல நாங்கள் இப்போ போட்டுறோம்.
ம்.
ஓகே, இப்போ இதை குடும்பம். ஓகே,
இது ஒரு ஒரு கரண்டிக்கும் உங்களுக்கு கொள்ளும் வரும். நம்ம கத்திரிக்காய் வேணும்னா கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் இதுல கருணக்கிழங்கு போடலாமா?
கருணக்கிழங்கு போடலாம் இல்லை,
ஆனா நம்ம வந்து இப்போ நம்மளோட ரெசிபி இப்போ இதுல காய் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால இன்னொரு டம்ளர் போடுவாரு.
காய் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் ஊற்றிருக்கேன். இன்னொரு டூ ஹண்ட்ரட் எம்எல், இன்னொரு டூ ஹண்ட்ரட் எம்எல் நான் ஊற்றுறேன். இப்போ
அதாவது
சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் நம்ம கம்பல்சரி இதுக்கு வேணும்.
ஏன்னா இது கொஞ்சம் நீர்க்க இருந்தாதான் நம்ம விசில் போடும்போது கத்திரிக்காய் இந்த பீன்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் வேகும்.
இது நீர்க்க இருக்காது. எப்படின்னா
வெ- வெந்துருச்சுன்னா சுண்டிடும்னு சொல்ல வரேன்.
ஏதாவது இதில் வந்து இப்போது பம்கின் சீடு, சன்ஃப்ளவர் சீடு, பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டதுனால திக்கனிங் ஏஜென்ட் இதெல்லாமே.
ம்.
ஓகே, இன்னொன்று அடிஷ்னலாக வந்து நம்ம வந்து இந்த ஃபிஷ் கறி மசாலா போட போகிறோம். இது வந்து பியூர் வெஜ் பார்த்துக்கோங்க. இதில் வந்து இந்த கரம் மசாலா இருக்கும், அதுக்காக போடுறோம். நீங்கள் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வேணால் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் இதில் ஒரு கல்பாசி மட்டும் போடுங்க, ஒரே வேலை போடுங்க, சூப்பராக இருக்கும். இது பாருங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நான் போடுறேன், இவ்வளோதாங்க. சரிங்களா? இப்போ இதை நல்லா கலக்கணும்.
ஆக்சுவலி இந்த மசாலா போட்டாலுமே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். ஏன்னா இதுலயுமே வந்து அந்த பருப்பு மிக்ஸ் இருக்கு இல்லையா?
ஆமாம், அதுலேயே வந்து கடலைப்பருப்பு போட்டிருப்பாங்க.
ஆமா,
ஓகே, நெக்ஸ்ட் இப்போ இது வந்து நம்ம காரமும் உப்பும் செக் பண்ணிட்டு நான் புளி எடுத்துட்டு வரேன். புளி ஊற்றிட்டா சரியா
வந்துடுச்சு. எங்க அம்மா சொல்லுவாங்க, ஆணிக்கு கீழே தண்ணி ஊத்துன்ட்டு. அந்த மாதிரி ஆணி வரைக்கும் வந்துருச்சு. நம்ம நேத்துக்கு ஒரு முக்கியமான டாபிக் பேசினிருந்தோம், ஞாபகம் இருக்கா?
அந்த கன்னி லக்ன ஜாதகமா?
ஆமா, ஏ, பேசலாம், கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே, அதை பற்றி நம்ம பேசலாம். ஃபர்ஸ்ட் இதை முடிச்சிடுவோமா? இதை முடிச்சுட்டு இது விசில் வர்றதுக்குள்ளே நான் உனக்கு இந்த கன்னி லக்னத்தில் ஒரு நேற்று நான் பார்த்த ஜாதகத்தை பற்றி ஒரு சின்னதாக ஒரு இதை வந்து நான் உங்களுக்கு விளக் ஆமாம்.
ம், பண்ணிக்கிட்டே பண்ணுங்க. ம், டிப்ஸ் ஷேர் பண்ணுவாரு.
இப்போ அதோட புளிப்பு சரியாக இருக்கா பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ம்,
சரியா இருக்கு.
அதாவது காரம் வந்து டாமினேட் பண்ணக்கூடாது இல்லையா? புளிப்பு காரம் ரெண்டும் ஒரு சேம் இருக்கணும்.
இல்லை, இன்னும் உப்பு போடணும், கொஞ்சம் உப்பு போடு, இன்னொரு ஸ்பூன்
உப்பு போடணுமா?
உப்பு போட்டால் உங்களுக்கு அந்த புளிப்பு தெரியும். இன்னும் ஒரு சின்ன ஸ்கூப் ஆ போடுங்க. தாங்க. ரைட், உடனே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாம் செக் பண்ணி சொல்லுங்க.
மிக்ஸ் பண்ணிட்டேன் இருங்க.
ம்
நல்லா மிக்ஸ் மிக்ஸ் மிக்ஸ். இந்த
இன்னொரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. சப்போஸ் உங்களுக்கு எந்த ஒரு குழம்பாச்சும் கொஞ்சம் தண்ணி ஆச்சுன்னா, ஜென்ரலாக வந்து பொட்டுக்கடலை மாவு போடுவாங்க, கடலை மாவு போடுவாங்க. கடலை மாவு வந்து ப்ரெஷருன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிற ஒரு சின்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ராகி மாவு இருக்கு இல்லையா, அந்த ராகி மாவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் டீஸ்பூன் போகிறோம். அதை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அந்த குழம்புல போட்டு விட்டுருங்க. நிஜமாக சொல்கிறேன், குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் திக்னஸும் வந்துடும் உங்களுக்கு. இது சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன்.
எங்க வீட்டுலலாம்
தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தெரியாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
எங்க வீட்டுல எல்லாம் அரிசி மாவு போடுவாங்க.
அரிசி மாவு போடுவாங்க. இது வந்து ஒரு புது டெக்னிக்.
நாங்க ஃபாலோ பண்ற டெக்னிக்.
இது வந்து ஹெல்த்தி. நீங்கள் கம்பு மாவு, பஜ்ரா மாவு, சோள மாவு எதை வேணால் நீங்கள் போடலாம். சோள மாவு போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு குழ குழன்னு ஆகிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். எனக்கு உப்பு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டது நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. தேவை தேவையான டேஸ்ட்டு செம்மையாக வந்துடுச்சு. இப்போ நம்ம லிட்டு க்ளோஸ் பண்ணுறோம், மூணு விசில் விடுறோம், ஓப்பன் பண்ணுறோம், தோசையோட என்ஜாய் பண்ணுறோம். ஓகேங்களா?
இப்ப நம்ம வந்து கன்னி லக்னம் பத்தி பேசலாம்.
வாங்க.
நமஸ்காரம்.
வணக்கம்ப்பா.
நீங்க வந்து நேத்திக்கு நம்ம வந்து ஒரு கிளையண்டோட ஜாதகம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
கன்னி லக்னம்.
ம் கன்னி லக்னம்.
ஓகே, அந்த கன்னி லக்னத்தில் அவங்க என்கிட்ட வந்து ஒரு விஷயம் கேட்கும்போது நான் வந்து சொன்னேன்.
ம் ம்
அதாவது அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய குலதெய்வம் எது, நான் எப்படி வந்து அதை நான் வணங்குறது தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், ஒரு ஜாதகத்துல நாலாம் வீடு நம்மளுடைய காவல் தெய்வம்,
ம். ம். ஓகே.
அஞ்சாம் வீடு வந்து நம்மளுடைய குலதெய்வம்.
ம். ம்.
உதாரணத்துக்கு ஒருத்தவங்களுடைய நாலாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருந்தால், உதாரணத்துக்கு கன்னி லக்னத்தினுடைய நாலாம் வீடு வந்து தனுசு.
ம். ம். நாலாம் அதிபதி தனுசு. தனுசுக்கு வந்து குரு.
தனுசுடைய அதிபதி வந்து யாரு?
குரு. குரு.
குரு. அந்த குரு எங்க உட்கார்ந்து இருக்காரு?
ஐந்தாம் வீட்டுல உட்காந்துருக்காரு.
ஐந்தாம் வீட்டுல. அப்போ அவருக்கு வந்து காவல் தெய்வமும் குலதெய்வமும் ஒண்ணுதான்,
ம்.
சரியா? தனுசு லக்னம், தனுசு ராசி, தனுசு எத்தனையாவது வீடா வருதோ அவங்க மனித முகம் இல்லாத ஒரு தெய்வத்தை வணங்குறது மிகச்சிறப்பு.
ம். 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 அவங்களுக்கு ரொம்ப சக்சஸ் கொடுக்கும்னு சொல்லுறீங்க.
ரொம்ப. உதாரணத்துக்கு ஆஞ்சநேயர், வாராகி, வராகர், விநாயகர், இவங்க எல்லாம் வந்து இன்னொன்னு சொல்லணும்னா ஒரு சூட்சுமங்க.
ம். ம். விநாயகர். ம்.
நீங்க விநாயகர்னு சொன்னதுனால
ம். ம்.
அந்த தனுசு ராசியில தான், தனுசு வீட்டுல தான் மூலம் அப்படின்ற நட்சத்திரமே இருக்குது.
ம். ஆமா.
மூலம் என்ற நட்சத்திரம் யாருதுன்னா கேது.
ம்.
கேதுக்கு அதிபதி யாரு அப்படின்னா விநாயகர்.
விநாயகர்.
ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா அனுமார் பிறந்த நட்சத்திரம் மூலம் தான்,
ஆமா.
சரியா? சோ நான் அவருக்கு என்ன சொன்னேன்னா, உங்களுடைய நாலாம் அதிபதி ஆகிய குரு ஐந்தாம் வீட்டுல இருக்கிறதுனால என்ன ஒரு அட்வான்டேஜ்ன்றதை நான் சொல்றேங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
இதுதான் வந்து அங்க ரொம்ப மிகச் சிறப்பான ஒரு விஷயம்.
ம்.
எப்படின்னா,
ம்.
உங்களுடைய காவல் தெய்வமே உங்களுடைய குலதெய்வமா இருக்குன்றது ஒரு சூட்சுமம்.
ம்.
ரெண்டாவது சூட்சுமம் என்னன்னா, இவர் எங்கெல்லாம் இருக்காரோ அந்த இடத்துல குலதெய்வம் வாசம் செய்யும்.
ம். ஓ! நீங்க வந்து கன்னி லக்னத்துக்கு சொல்றீங்க.
கன்னி லக்னத்துக்கு, அந்த ஜாதகருக்கு, எல்லாருக்கும் இல்லை இது பொருந்தது.
இது ஓகே.
இந்த கன்னி லக்ன ஜாதகருக்கு நாலாம் அதிபதி அஞ்சாம் வீட்டுல இருக்கும் பொழுது இது வந்து ஒரு சூட்சுமம். இதுல இன்னொரு விஷயம், ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, இவர் எங்கெல்லாம் போறாரோ, யார் யார் வீட்டுக்கு போறாரோ, ஒருத்தங்களுக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்னா அந்த வீட்டுக்கு அன்னையில இருந்து குலதெய்வத்தின் வாசம் வந்துடும்,
ம். ம். ஓ! அவங்களுக்கு வந்து குலதெய்வத்துக்கிட்ட இருந்து ஒரு கிடைக்கும்.
அனுகிரகம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஐந்தாம் வீடு குலதெய்வம் மட்டும் இல்லை, நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அதுவும் சேர்ந்து அந்த ஜாதகர் போற வீட்டுக்கெல்லாம் கிடைக்கும்.
ம். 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 ஓகே.
இதுதான் வந்து அவர் காலடி படுற இடம் மிடாஸ் டச் மாதிரி ரொம்ப பெரிய லெவலுக்கு போகும்.
ம்.
ஏன்னா என்கிட்ட, அதாவது நம்ம கிட்ட வந்து வர்ற கிளைண்ட்ஸுங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கன்னி லக்னம் இருக்கிறது ஒரு ரொம்ப அற்புதமான ஜாதகம், இந்த மாதிரி நாலாம் வீட்டு ஓனர் வந்து அஞ்சாம் வீட்டுல இருக்கிறது, அதை பத்தி நம்ம பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, நான் இத்தனை வருஷமா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். அதுலயும் இல்லாம இந்த ஜாதகருக்கு என்னன்னா, கன்னி லக்னம், லக்னத்திலேயே வந்து புதன் இருக்காரு.
ம்.
இந்த லக்னத்திலேயே புதன் இருக்கிறது எப்படின்னா, அவரால் வந்து அந்த ஒரு அந்த சீக்ரெட்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப இது பண்ண முடியல.
அதை பத்தி நம்ம அடுத்த எபிசோட்ல பேசுவோம். இப்போ இந்த ஜாதகர் என்ன பண்ணார் அப்படின்னா, இது வரைக்கும் எனக்கு இந்த நாலாம் அதிபதி ஐந்தாம் வீட்டுல இருக்கிறத பத்தி எந்த ஜோதிடர் எனக்கு சொல்லல.
ம். ம்.
இன்னொன்னு, நீங்க இப்ப சொல்லும் பொழுதுதான் தெரியுது, நான் வந்து எங்க அக்கா வீட்டுக்கு போனேன்.
ம். ம்.
அவங்களுடைய எ- எங்க அக்கா ஹஸ்பண்ட் இருக்காரு, அவங்களுடைய குலதெய்வம் தெரியாம இருந்தது.
ம். ம்.
நான் போனதுக்கு அப்புறமா அவங்களுடைய குலதெய்வம் கண்டுபிடிச்சு அந்த குலதெய்வத்துக்கு ஒரு வாள் வந்து ஒரு பிரசன்ட் பண்ணி இப்ப அவங்க மல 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 வளர்ந்துட்டாங்க
ம். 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 ம்.
அப்படின்னுட்டு ஒரு அந்த மெமரியை வந்து ஷேர் பண்ணார் அவர்.
என்னதுப்பா அது?
அது சத்து மாவுமா. இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி, கருங்குருவை, வரகு, கம்பு, கேழ்வரகு, அப்புறம் இந்த ராகி எல்லாம் வந்து வறுத்து லோ ரோஸ்ட் பண்ணி
ம். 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 ம்.
ஃப்ளேவர் ஆக்டிவேட் பண்ணி கடையில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தது இது.
இது ஹோம்மேட் சத்து மாவு.
ஆமாம், வீட்டில் நம்ம தயாரிக்கிறது.
ம்.
யாருக்காச்சும் இதனுடைய ரெசிபி வேணும், இதை எப்படி செய்யறதுன்னு கேட்டிங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், மறக்காமல் பாருங்கள்.
இது மொபைல். ஓ சொல்லுங்க.
இப்போது இந்த தோசை மாவில் ஒரு நாலு டீஸ்பூன் நான் போட்டிருக்கேன் சத்து மாவு. அதுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ நான் இதை வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன்.
என்னது? ம்.
அதாவது புளியை கரைக்கும் போது கை போட்டு கரைக்கணும்.
ம்.
என்ன என்ன பண்ணுறீங்க? புளி கரைக்கிறேன்.
ம்.
நீ கல நீ கரைக்கிறது பார்த்தா எனக்கு வந்து வயிற்றுல புளியை கரைக்குதுடா அப்படின்னு சொல்றேன்.
ம். வயித்துல புளி கடிக்கு. அதனால தான் வந்து மாவு வந்து கையில நிறைய பேர் எடுத்து வைப்பாரு
ஆமாம் ஆமாம், ஒரு சில பேருக்கு அவங்க கை வேலை செய்யும்.
ம். அது
ஒரு சில பேருக்கு வந்து இந்த சூட்டு கை இருந்ததுன்னா வேலை செய்யும், சில்லு கை இருந்தால் வேலை செய்யாது. சீதள உடம்புன்னுவாங்க.
சீதலா அப்படின்னா?
சீதளன்னா எப்பவுமே அவங்களுக்கு அடிக்கடி கோல்டு பிடிக்கும்.
ம்ஹும். இது என்ன சடனா தெலுங்கு பேச ஆரம்பிச்சிட்டா?
சீதள உடம்பு. என்ன என்னங்க தெரியும், நம்ம இந்தியாவில் இருக்கிறோம்டா, நான் ரூபா நோட்டு மாதிரி எல்லா லாங்குவேஜிலும் பேசுவேன். It's my country man.
இப்போ பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் தோசை மாவு கரைச்சி வச்சுக்கோங்க. இது ரியல் சத்து மாவு மிக்ஸ் பண்ணது. இதை வந்து நீங்கள் நீங்களும் உங்களுக்கு எந்த சத்து மாவு கிடைக்குதோ அதை போட்டுக்கோங்க. வெறும் ராகி மாவு கூட போடுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். முக்கியமாக வயசானவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவு கொடுக்காதுங்க இது. ஓகே, இது நான் தோசை போட்டு என் மேடமுக்கு நான் அந்த குழம்பு கொடுத்து
இப்போ நம்ம குழம்பு இன்னும் கொஞ்சம் விசில் அடங்கலை. விசில் அடங்கின பிறகு நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணுவோம்.
அந்த டைமில் தான் இந்த வேலையை செய்துட்டு இருக்கேன். இப்போ நான் அவங்களுக்கு அதை சர்வ் பண்ணிட்டு இந்த வீடியோ நம்ம முடிப்போம். ஆமாம், நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ம், சூப்பர் பண்ணீங்க, வெரி குட். உங்கள் உங்களை மாதிரி ஆளுங்களால தான் எங்களை மாதிரி ஆளுங்க நாங்கள் கொஞ்சம் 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 ஆர்கானிக்காக க்ரோ ஆகிறோம். ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுறது, லைக் பண்ணுறது, இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம சர்விங் இன்னும் நாங்கள் வந்து இப்போ பாய் சொன்னாலும் எங்களுடைய சேனலில் வீடியோ கண்டினியூ ஆகும்.
இன்னும் வீடியோ முடியல, வெயிட் பண்ணுங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன், நீங்கள் அதை மறக்காமல் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மீட் பண்ணுவோம்.
ம்
ஓகேங்கப்பா, இப்போ நம்ம குக்கர் ஆவி அடங்கிடுச்சு, ஓப்பன் பண்ணுவோம். Let's enjoy the. நீங்கள் வந்து கண்ணால் கண்டு கழிங்க, நாங்கள் உண்டு கழிக்கிறோம். ஓகே, பாருங்க, திக்னஸ் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு?
ம் போதுமே.
சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு இட்லி, தோசை,
சிவா கொடுத்துடலாமா?
சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி, பூரி. நான் பரோட்டா சொல்ல மாட்டேன்ப்பா, பரோட்டா தயவு செய்து யாரும் சாப்பிடாதீங்க.
அது சேமியா மாதிரி இன்னொன்னு வருமே, அதுக்கு பேர் என்ன?
நூடுல்ஸ் தான்.
ஆஹா, இன்னும் வேக வைப்பாங்களே, ஐயோ டக்குன்னு வர மாட்டேன்.
ம்,
இடியாப்பம்.
இடியாப்பத்துக்கு இடியாப்பத்துக்கும் சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு சில கத்திரிக்காய் வந்து முழுசாக போட்டேன். கொஞ்சம் பெரிய கத்திரிக்காய்லாம் வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நான் சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டுமா? ஓ my God, அல்டிமேட்டாக இருக்குதுங்க. வாவ், சூப்பர், செம்ம உப்பு புளிப்பு காரம் திட்டம். இப்போ நம்ம இதுக்கு தோசை போடுவோமா? ரைட். வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு சாமி வந்திருக்காரு, நம்ம நண்பர். அவருக்கு வந்து இப்போ நான் ஒரு தோசை போட்டு இந்த கொள்ளு குழம்பு கொடுத்துருக்கேன். சாப்பிட்டுட்டு அவர் டேஸ்ட் சொல்லுவார். நிஜமான டேஸ்ட் நீங்கள் சொல்லுங்கப்பா.
ம் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
வேற லெவலா? இது வந்து இங்கே நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் யாருக்கும் செய்ய தெரியாது. இது எங்களுடைய நார்த் இந்தியன் ஸ்டைல் இது. சரி, நீங்கள் சாப்பிடுங்க. Thank you.
முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பாருங்க, நான் வந்து என் மேடம்க்கு கொடுக்கலான்னா அவங்க நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க, எவ்வளோ நேரம் நீங்கள் செஞ்சுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். என்னுடைய நண்பர் என்ன சொன்னார் அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாங்க, நீங்களும் நம்ம கூட உட்காந்து சாப்பிடுங்க, சூப்பராக சாப்பிடலாம். Oh my God, ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பர். இதுலேயும் இந்த சத்து மாவு தோசை ப்ளஸ் இந்த
போதுமா? நிஜமா? எஸ்.
ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. Thank you. நம்ம வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அடுத்த வீடியோவில் இந்த கன்னி லக்னத்தில் புதன் இருந்தா அவங்க எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். Tata, bye bye, see you.